இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள்ல ரொம்பவே நட்பாக பழகக்கூடிய நாடுகள்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க? அஃப்கோர்ஸ் இந்தியாவும் Russia வும் நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா இந்தியாவுக்கும் Russia வுக்கும் இடையில இருக்கக்கூடிய நட்பானது இன்னைக்கு நேற்று நட்பு இல்லை, பல ஆண்டு காலமாக இருந்துட்டு இருக்க ஒரு நட்பு. இந்தியாவுக்கு ஒன்றுன்னா Russia வந்து நிற்கிறதும், Russia வுக்கு ஒன்றுன்னா India வந்து நிற்கிறதுமா இந்த அளவுக்கு அந்யூன்யமான ஒரு நட்போடு தான் இந்தியாவும் Russia வும் பழகிட்டு வராங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்தப்ப அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக தன்னோட போர்க்கப்பலை அனுப்புகிறாங்க. அப்போது இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக Russia தான் தன்னோட நீர்மூழ்கி கப்பலை இந்திய பெருங்கடலில் கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. அதே மாதிரி India தன்னோட போக்ரான் அணுகுண்டு சோதனையை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சப்போ உலக நாடுகள் அத்தனையுமே இந்தியாவுக்கு எதிராக திரும்புறாங்க. India அணுகுண்டு வச்சிருக்க தகுதி இல்லாத நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஐநா சபையில இந்தியாவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குறாங்க. அப்படி இருக்கும்போது Russia தன்னோட வீட்டோ பவரை யூஸ் பண்ணி அத்தனை பேரையுமே ஆஃப் பண்ணி இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக அந்த இடத்துல நிற்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி Russia வுக்கும் இந்தியாவுக்குமான நட்புன்றது ரொம்பவே அந்யூன்யமான ஒரு நட்பாக தான் பல ஆண்டு காலமாக இருந்துட்டு இருக்கு. My dear viewers, இன்னைக்கு India கூட இந்த அளவுக்கு நட்பாக பழகக்கூடிய Russia ஒரு காலத்தில் இந்தியாவை தங்களோட கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு முறை படையெடுத்து வந்தாங்கன்னா உங்களால் நம்ப முடியுமா? எஸ் my dear viewers, இன்னைக்கு India கூட இந்த அளவுக்கு நட்பாக பழகக்கூடிய Russia ஒரு காலத்தில் India மேலே மூணு முறை படையெடுத்திருக்காங்க. ஸோ my dear viewers, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஏன் Russia India மேலே மூணு முறை படையெடுக்கணும், அதுக்கு பின்னாடி இருந்த வரலாற்று காரணம் என்ன அப்படின்றத பற்றியான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். Let's get started. My dear viewers, பத்தொன்பதாம் நூற்றாண்டோட ஆரம்ப காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் ஆசியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நாடுகளை தங்களோட கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்துட்டாங்க. அப்போது ஆசியாவில் இருந்த ஒரு பெரும் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆசியாவில் மிகப்பெரிய ஆதிக்கம் யார்கிட்ட இருக்குது அப்படின்றது தான். அதுக்கு போட்டியாக ரெண்டு நாட்டுக்காரங்க அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒன்று தான் Russia, இன்னொன்று ஆங்கிலேயர்கள். Russia ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஆசியானா நாங்கள் தான் பெரிய ஜித்து அப்படின்னு Russia வும், இல்லை ஆசியாவில் நாங்கள் தான் நிறைய கண்ட்ரிஸை கண்ட்ரோலில் வச்சுருக்கோம், ஸோ நாங்கள் தான் பெரிய ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்களும் ஒரு பக்கம் இருந்தாங்க. ஸோ ஆசியாவிலே நாங்கள் தான் ரொம்ப பவர்ஃபுல்லான கண்ட்ரி அப்படின்றத ஆங்கிலேயர்களுக்கு ப்ரூஃப் பண்ணோம் அப்படின்றதுக்காக ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாவது வருஷம் ரஷ்ய பேரரசாக இருந்த பால் ஒரு புது வகையான திட்டத்தை தீட்டுறாரு. அந்த திட்டத்தின்படி ஆங்கிலேயரோட கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்தியாவை ஆங்கிலேயர்களை வெற்றி பெற்று இந்தியாவை தங்களோட கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்துட்டோம்னா ஆசியாவிலே நாங்கள் தான் பவர்ஃபுல்லான கண்ட்ரி அப்படின்றத ஆங்கிலேயர்களுக்கு ப்ரூஃப் பண்ணிடலாம் அப்படின்றது தான் பாலோட திட்டமாக இருந்துச்சு. இதற்காக என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, பிரான்ஸோட மன்னனாக இருந்த நெப்போலியன் கூட கூட்டணி வைக்கிறாரு. பாலோட திட்டத்தின்படி இருபத்தி ரெண்டாயிரம் கொசாக்ஸ் வீரர்களை கூப்பிட்டுக்கிட்டு மத்திய ஆசியா வழியா தரைமார்க்கமாக நடந்து போய் கரடுமுரடான பாதைகளை கடந்து இமயமலைகளை கடந்து இந்தியாக்குள்ள வந்து ஆங்கிலேயர்களை அடிச்சுட்டு இந்தியாவை கண்ட்ரோலில் எடுத்துடலாம் அப்படின்றது தான் பாலோட திட்டமாக இருந்துச்சு. அதன்படி பால் அவரோட நாட்டிலே இருந்துக்கிட்டு இருபத்தி ரெண்டாயிரம் படை வீரர்களை அவங்களோட மகனான அலெக்சாண்டர் ஒன்னோட கட்டுப்பாட்டின் கீழே இந்தியாவை நோக்கி படையெடுத்து அனுப்புறாரு. அந்த படைன்றது ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே அவங்க பயணம்ன்றது ரொம்பவே சிரமமான ஒரு பயணமாக தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, Russia விலிருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய வழின்றது ரொம்பவே கரடு முரடான ஒரு பாதை. ஸோ அந்த பாதையில் தரைமார்க்கமாக வர்றதுன்றது ரொம்பவே கஷ்டம். அந்த கஷ்டத்துலையும் வந்தாலும் இமயமலையோட குளிர்ன்றது ஒரு மனுஷனை போட்டு வாட்டி எடுத்துரும். அந்த குளிரையெல்லாம் தாண்டி வந்தாலும் அந்த இமயமலைகளை தாண்டி வர்றதுன்றது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு மோசமான வழியில அத்தனை போர்க்கருவியிலும் தூக்கிக்கிட்டு அந்த வழியாக வரணும்னா அந்த போர் வீரர்கள் பயங்கரமாக டயர்டாயிருவாங்க. ஸோ பயணத்தோட ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே ரொம்பவே சிரமப்பட்டு வந்த போர் வீரர்களுக்கு அந்த படையெடுப்பே நிறுத்துற அளவுக்கான ஒரு அதிர்ச்சிகரமான செய்தின்றது வருது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, பேரரசர் பால் படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்ற நியூஸ் தான். பேரரசர் பால் படுகொலை செய்யப்பட்டு விட்டார் அப்படின்ற செய்தி தெரிஞ்சதுமே அவரோட மகனான அலெக்சாண்டர் ஒன் India மீதான படையெடுப்பை அதே இடத்துல நிப்பாட்டிட்டு மொத்த படைகளையும் கூப்பிட்டுக்கிட்டு மறுபடியும் Russia வுக்கு போயிடுறாரு. அதோட India மீதான படையெடுப்புன்றது அங்கேயே கைவிடப்படுது. என்னதான் India மீதான Russia வோட முதல் படையெடுப்பு ஃபெயிலியரா போனாலும் அரசர் பால் போட்டுவிட்ட விதையானது வளர்ந்து மரமா வளர ஆரம்பிக்குது. அரசர் பாலுக்கு அப்புறம் வந்து அவரோட மகன் அலெக்சாண்டரா இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறம் வந்து Russia வோட நிறைய ஜெனரல்ஸாக இருக்கட்டும், India மீதான படையெடுப்பை தொடுத்தே ஆகணும், ஆங்கிலேயர்களுக்கு நம்ம யாருன்னு காட்டியாகணும் அப்படின்ற அந்த வெறி மட்டும் அவங்களுக்கு குறையாம இருக்கு. இதனால ரெண்டாவது முறையா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷம் Russia வோட ஆர்மி ஜெனரலா இருந்த அலெக்சாண்டர் ஒசிபோவிச் டுஹாமெல் அப்படின்ற நபர் India மீது ரெண்டாவது முறையா படையெடுக்கலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தை சொல்றாரு. அந்த திட்டத்தின்படி ரஷ்ய படைகளை கூப்பிட்டுக்கிட்டு பெர்சியா வழியா வந்து ஆப்கானிஸ்தானை கடந்து India மேல படையெடுத்து இந்தியாவை கைப்பற்றணும் அப்படின்றது தான் திட்டம். இந்த திட்டத்தின்படி ஆப்கானிஸ்தான் வழியா வரும்போது ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய பழங்குடியினரையும் தங்களோட படையில இணைச்சிக்கலாம் அப்படின்றது தான் அலெக்சாண்டரோட திட்டமா இருக்கு. ஆனா கடைசியில இந்த திட்டமும் கைவிடப்படுது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஜெனரல் அலெக்சாண்டர் India மீது படையெடுக்கலாம் அப்படின்னு சொன்ன அதே காலகட்டத்தில் Russia வுக்கும் கிரீமியாவுக்குமான போர்ன்றது நடந்துட்டு வந்துச்சு. ஸோ அந்த போரில் கவனமும் வலிமையும் அந்த போரில் நிறைய செலுத்தணும் அப்படின்ற காரணத்துக்காக இவ்வளோ படைகளை India மீது படையெடுத்து அனுப்ப முடியாது. அது மட்டும் இல்லாமல் அந்த வழின்றது ரொம்பவே கஷ்டமான பாதை அப்படின்ற காரணத்தினால கிரீமியா மீதான போரில் கவனம் செலுத்தணும் அப்படின்றதுனாலையும் ரெண்டாவது முறையாகவும் India மீதான படையெடுப்புக்கான திட்டம்ன்றது கைவிடப்படுது. மூணாவது முறையாக ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது வருஷம் Russia வோட ஆர்மி ஜெனரலாக இருந்த ஸ்டீஃபன் குர்லெவ் India மேலே நம்ம படையெடுக்கலாம் அப்படின்ற அவர் ஒரு திட்டத்தை புதுசாக கொண்டு வராரு. ஸோ அந்த திட்டத்தின்படி சேம் அதே மாதிரி அலெக்சாண்டர் எந்த மாதிரியான திட்டம் போட்டாரோ அதே தான் இவரும் போடுறாரு. பெர்சியா வழியா போய் ஆப்கானிஸ்தான்ல புகுந்து இந்தியாவுக்கு போய் இந்தியாவை கைப்பற்றலாம் அப்படின்றது தான் இவரோட திட்டமும். ஆனால் மூணாவது முறையாக போடப்பட்ட இந்த திட்டமும் கடைசியில் கைவிடப்படுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அதே காரணம் தான், இந்தியாவுக்கு போகிற பாதை அப்படின்றது ரொம்பவே கடினமான பாதைனும் பயண சவால்கள்ன்றது நமக்கு ரொம்ப அதிகம். ஸோ இந்த திட்டம்ன்றது நமக்கு தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது முறையாக போடப்பட்ட அந்த திட்டமும் கைவிடப்படுது. இப்படி ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, மூணு முறை India மேலே Russia படையெடுக்கணும்னு முயற்சி பண்ணி அந்த முயற்சியை கடைசியில் கைவிட்டு போயிடுறாங்க.
பத்தொன்பதாம் நூற்றாண்டு காலகட்டங்களில் இந்த மாதிரி ஆசியாவில் யார் பெரிய பவர்ஃபுல்லான கண்ட்ரி அப்படின்றதுக்கான நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற இந்த மாதிரியான யுத்தத்தை the great game அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Russia வும் பிரிட்டிஷ்காரங்களும் தான் தான் பெரிய ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டிக்கணுன்றதுக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வேலைகளை பண்ணாங்க. பட் ரெண்டு பேரும் பொதுவாக பண்ண வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இந்தியாவை யார் கண்ட்ரோலில் வச்சிருக்காங்களோ அவங்க தான் ஆசியாவிலேயே பெரிய பவர்ஃபுல்லான கண்ட்ரி அப்படின்றது மட்டும் ரெண்டு பேருக்கும் பொதுவாக இருந்த ஒரு விஷயம். ஆனால் கடைசி வரைக்கும் Russia வால் இந்தியாவை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. என்னதான் மூணு முறை India மேலே படையெடுக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டு அந்த திட்டத்தில் ஃபெயிலியர் ஆனாலையும் Russia இன்னொரு ஒரு விஷயத்துல சக்சஸ் ஆனாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஆங்கிலேயர்களுக்கு பயத்தை காட்டிட்டாங்க. எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஆங்கிலேயர்கள் Russia இந்த மாதிரி அடிக்கடி படையெடுத்து வர்றதுக்கு பிளான் பண்றாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுமே Russia மீதான கண்காணிப்பை அதிகப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட வடக்கு பகுதியில் எல்லையில் இருக்கக்கூடிய பாதுகாப்பையும் அதிகப்படுத்துறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆங்கிலேயர்களை ஒரு பயத்துக்குள்ளவே வச்சுட்டு இருந்தாங்க Russia அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ my dears, இதுதான் இந்த விஷயம். நம்ம கூட இந்த அளவுக்கு நட்பாக இருக்கக்கூடிய Russia ஒரு காலத்தில் இந்தியாவே கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னு நினைச்சாங்கன்றது உங்களை எத்தனை பேருக்கு தெரியுன்றது தெரியல. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த விஷயத்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா, பாய் பாய்.